ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் VK Kitchen ஃபேமிலிக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த தைத்திருநாளில் இந்த மாதிரி குக்கரில் ஒரு தடவை பொங்கல் வச்சு பாருங்கள், கரெக்டாக வரும். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதாவது கலர் இல்லாமல் இருக்கும்ல அந்த மாதிரி பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியை இந்த மாதிரி கை விட்டு களைஞ்சி எடுத்துக்கலாம். இதை கீழே ஊற்றிடலாம். அடுத்து நல்ல தண்ணி ஊற்றி நம்ம களைஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்து புதுசாக இப்போ தான் நீங்கள் வந்து பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா இது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பால் தான் சேர்க்கணும். பால் காய்ச்சின பாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் காய்ச்சிட்டு கூட அப்படியே கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது தண்ணியை நம்ம நல்லா நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கை விட்டு களைஞ்சிக்கணும். களைஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூணாவது தண்ணி இதே மாதிரி நீங்கள் அரிசிக்கு தகுந்தாப்புல தண்ணியோட அளவுகளை மட்டும் நல்லா இந்த மாதிரி களைஞ்சு களைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருந்த இந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பால் வந்து பாலோடு சேர்த்து 5 டம்ளர் இந்த பால் வந்து நல்லா இந்த மாதிரி பொங்கி வரட்டும். பக்கத்துலேயே நில்லுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சைட்லலாம் பபுள்ஸ் விட ஆரம்பிச்சிருச்சு. பானையாக இருந்தாலும் இதே ப்ரொசீஜர் தான். பானையாக இருந்தால் நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நம்மளோட சேனலில் ஏற்கனவே பானையில் எப்படி பொங்கல் வைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். நல்லா இந்த மாதிரி பொங்கி வரப்போ பொங்கி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி குழவை போட்டுட்டு அப்படியே சாமியை நினச்சிட்டு 3 தடவை இந்த மாதிரி சுற்றிட்டு நம்மளுடைய விவசாயிகளை நினச்சிட்டு ஒரு வருஷம் சாமியை கும்பிட்டுட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ அடுத்து இன்னொரு தடவை இந்த மாதிரி நம்ம 3 தடவை அடுப்பை வந்து சுற்றி சாமியை நினச்சிட்டு போட்டுக்கலாம். இது ரெண்டாவது தடவை. அடுத்து மூணாவது தடவை நம்ம போட்டுக்கிட்டாச்சு. போட்டுட்டு குக்கரில் நம்ம வந்து விசில் விட்டுடலாம். நல்லா வெல்லம் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா உருட்டு வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. தண்ணியை வந்து மூழ்கிறாப்பில் எடுத்துட்டு வெல்லத்தை நல்லா தட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து விசிலும் அடங்கிருச்சு. நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சைடில் வந்து இந்த பாகுமே நல்லாவே கரைஞ்சிருச்சு. ஒரு வடிகட்டியில் எந்த வித தூசி எல்லாம் இருக்காமல் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சர்க்கரையோடு சேர்த்து இந்த அரிசியும் நல்லா ஒன்று விடாமல் நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. எந்த வித கட்டியுமே படாது. உங்களுக்கு பச்சை கற்பூரம் உங்களுக்கு பிடிக்கும்னா, அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா லாஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் அப்படிலாம் சேர்க்கல. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ இனிப்பு நல்லா அப்படியே கொஞ்சம் அந்த உப்புமே சேர்ந்து வரப்போ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி சர்க்கரையோட அரிசி பருப்பெல்லாம் ஒன்று சேர நம்ம நல்லாவே இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ சைடில் வந்து நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாமே சேர்த்து ஏலக்காய் போட்டு நல்லா பபிள்ஸ் வரவும் இந்த பொங்கலில் வந்து நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு ஒன்று சேர எல்லாமே கிளறி கொடுத்துட்டா நம்மளுக்கு ஒரு அருமையான சக்கரை பொங்கல் வந்து தயாராகிரும். நல்லா நெய் வந்து தாராளமாக சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. கொஞ்சம் நேரம் ஆனாலுமே ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சப்போஸ் ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சக்கரை பொங்கலுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் தித்திப்பாக சர்க்கரையை நல்லா சேர்த்து இந்த பொங்கல், அதாவது ஏலக்காய், உங்களோட ஏலக்காய் பவுட்ரு இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கோங்க. ஏலக்காய், முந்திரி, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுறப்ப நம்மளுக்கு ஒரு அருமையான சக்கரை பொங்கல் வந்து தயாராகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பொங்கல் தை திருநாளில் இந்த மாதிரி ஒரு பொங்கல் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். கட்டாயம் சூப்பர் எம்மியாக இருந்துச்சு. உங்களை மற்றொரு வீடியோ சந்திக்கிறேன். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.